வணக்கம், நான் உங்கள் அபிஜித். கடந்த இரண்டு நாட்களாக செய்தி ஊடகங்களும் சரி சமூக வலைதளங்களும் சரி ஒரு முக்கியமான விஷயம் என்பது பேசுபொருளாகிட்டு இருக்கு. என்னென்னா, உணவகத்துக்கு சாப்பிட சென்ற இரண்டு தமிழர்களை அங்கு வேலை செய்யக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் வந்து தாக்கியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இரும்பு ராடு, இரும்பு கரண்டி, விறகு கட்டை போன்றவற்றை வைத்து தாக்கியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு வந்து கழுத்தின் பின்பகுதியில் அடிபட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. இதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்க பேசுபொருளாகிட்டே இருக்குது. இதில் என்ன கொடுமையான விஷயம் என்னென்னா, இந்த ஒரு சம்பவம் குறித்து ஒவ்வொரு செய்தி ஊடகமும் ஒவ்வொரு விதமான செய்திகளை வந்து சொல்லுது. இதில் ரொம்ப கொடுமையான விஷயம், ஒரே செய்தி ஊடகம் ரெண்டு விதமான செய்தியை ரெண்டு நாளில் சொல்லியிருக்கு. நேற்றைய தினம் அந்த செய்தி ஊடகத்தில் இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, ரெண்டு தமிழர்கள் வந்து சாப்பிட போகிறாங்க. சாப்பிட போகிற இடத்துல இடத்தை மாற்றி உட்கார சொல்கிறாரு அங்கே வேலை செய்யக்கூடிய வடமாநில தொழிலாளர். இவங்க முடியாதுன்னு மறுத்தோடனே அந்த தொழிலாளர் வந்து இவங்களை, இந்த தமிழர்களை பார்த்து அசிங்கமாக வந்து திட்டிடுறாங்க. இதன் மூலமாக வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லி நேற்று செய்தி வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே செய்தி ஊடகத்தில் இங்கு சாப்பிட சென்ற ரெண்டு பேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர் இடத்த மாறி உட்காருன்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து முடியாது அப்படின்னு சொல்லி இந்த தமிழர்கள் வந்து அந்த வடமாநில தொழிலாளரை பார்த்து அசிங்கமாக திட்டிடுறாங்க. அதனால கைகலப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உணவகத்தில் நடந்த ஒரே நாளில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரே ஒரு செய்தி ஊடகம் ரெண்டு நாளில் ரெண்டு விதமான செய்தியாக சொல்லுது. ஒரு நாள் பார்த்தா வடமாநில தொழிலாளர்கள் மீது தவறு மாதிரியும், ரெண்டாவது நாள் பார்த்தா அங்கே சாப்பிட சென்ற தமிழர்கள் மீது தவறுன்ற மாதிரியும் செய்தி சொல்கிறாங்க. இதில் எது உண்மை எது பொய்ன்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? எப்படி பார்த்தாலும் இங்கே தமிழ்நாடு முழுக்க இந்த வடமாநில தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட அந்த வன்முறை சம்பவங்களாக இருக்கட்டும், திருட்டு சம்பவமாக இருக்கட்டும், மற்ற எந்த சம்பவமாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் இங்கே பேசுபொருள் ஆகிறதே கிடையாது. பேசுபொருள் ஆக விடாமல் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களும் இங்கே இருக்கக்கூடிய அதிகார வர்க்கமும் பார்த்துக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இதன் மூலமாக எழுவதில் எந்த விதமான வியப்பும் இல்லை. அந்த உணவகத்தில் நடந்த சம்பவம் குறித்து பல விதமான செய்தி ஊடகங்கள் பலவிதமாக செய்திகளை சொன்னாலும் ஒரே ஒரு நியூஸ் சேனல் மட்டும் அங்கே இருந்தவரை, ஸ்பாட்டில் பார்த்தவரை வந்து அங்கனக்குள்ள வந்து கேட்டு அதை செய்தியாக வந்து போட்டிருக்காங்க. அதை பார்க்கும்போது ஓரளவு அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. அது என்னன்னு நீங்களே பாருங்கள். அது என்ன சேனல்னு பார்த்தீங்கன்னா news Tamil Nadu twenty four into seven. அவங்க மட்டும் அங்கே ஒருத்தரை வந்து இன்டர்வியூ எடுத்து போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம்.
கூட்டமா இருந்துச்சு. என்னன்னு இறங்கி போய் பார்த்தா ஒரே ஹிந்திக்காரனுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டே ரெண்டு பேரை இரும்பு கரண்டி ஒரு கட்டை கிட்டலாம் எடுத்து வந்து அடிச்சிருந்தாங்க. என்னன்னு கேட்டா உள்ள சாப்பிட போனதுனால பிரச்சனைன்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டா உட்கார்றதுல பிரச்சனையாகி ஒரே தகராறாகி போட்டு அந்த ஓனர் முதல் கொண்டு அடிச்சிருக்காப்புல. என்னன்னு எல்லாரும் கேட்கறதுக்குள்ள போலீஸ் வந்துருச்சு, கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆமா, பின்னாடி கழுத்துல ஒரு வெட்டு, அந்த இரும்பு ராட்ல அடிச்சதுனால ஒரு வெட்டுப்பட்டு அடிபட்டுருக்கு. உடனே போலீஸ் வந்துருச்சு. அடிப்பட்டவங்களே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால போலீஸ் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. டி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிருக்கு.
உங்க பேர் சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க?
என் பேர் விக்னேஷ், இங்கே தான் ட்ரிப்ளிகேன். வேலையை முடிச்சுட்டு இப்படி வந்துடுது.
சரி, எத்தனை பேர் எத்தனை பேர் அடிச்சாங்க?
அது இருக்கும் ஒரு முப்பது பேர் இருக்கணும். உள்ள வேலை செய்யற ஹிந்திக்கார பசங்க எல்லாருமே.
வந்தவங்க எத்தனை பேர்?
வந்தவங்க ரெண்டே பேர்.
ரெண்டு பேர் முப்பது பேர் அடிச்சாங்க.
ஆமா, ரெண்டு பேர் தமிழ்காரங்க, முப்பது பேர் ஹிந்திக்கார பசங்க, வேலை செய்யற பசங்க.
ரெண்டு பேர் தமிழ்காரங்க, சரி, ரைட்.
இப்போ அதில் கேட்டது எல்லாருமே வந்து தமிழால ரெண்டே ரெண்டு தமிழால போட்டு ஹிந்திக்காரங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. தான் ஆ எல்லாருமே கேட்டதுக்கு நீங்க ஃபுட்டேஜ் பார்த்துக்கோங்க கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க.
நீங்க போய் கேட்டீங்களா என்ன?
அதுக்குள்ளே போலீஸ் வந்துருச்சு. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, சிஎஸ்ஆர் காப்பி வாங்கிட்டு நான் என்ன சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்றேன்.
சரி, ஓகே.
அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த இந்த நபர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும் அல்லது மற்ற செய்தி ஊடகங்களில் வந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாத்த வைத்தும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, அங்கு உட்காருவது சாப்பிட்றதுக்கு உட்கார்றது இடம் சம்பந்தமான ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை தான். இது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க வேண்டிய தேவை என்பதே இல்லை. ஏன்னா இது வழக்கமாக எல்லா உணவகங்களையும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பேருந்து நிலையங்கள் அருகில் இருக்கக்கூடிய உணவகம், ரயில்வே நிலையங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய உணவகங்களில் ரொம்ப சாதாரணமாக இந்த நிகழ்வு என்பது நடக்கும். உட்கார்றது சம்மந்தமாக, சப்ளை பண்ணுவது சம்மந்தமாக, தண்ணி ச தண்ணி வைக்கிறது சம்மந்தமான இந்த மாதிரியான வாக்குவாதங்கள், விவாதங்கள் அப்படின்றது சர்வசாதாரணமாக நடந்துகிட்டே இருக்கும். இதை வந்து தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டலுடைய உரிமையாளர், அங்கே இருக்கக்கூடிய கேஷியர், அப்புறம் சூப்பர்வைசர், மேனேஜர், இவங்களுடைய பொறுப்பு தான். ஏன்னா அவங்களுடைய உணவகத்தில் உட்கார்ற இடம் சம்மந்தமான ஒரு பிரச்சனை என்பது வருது. அதன் மூலமாக சாப்பிட வந்தவங்களுக்கும் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் இடையில வந்து வாக்குவாதம் என்பது ஏற்படுது. உடனே அந்த இடத்துக்கு போய் என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, உட்கார்றதுனால பிரச்சனையா, சரிங்க நீங்கள் வந்து இங்கேயே உட்காருங்க, நாங்கள் உங்களுக்கு சப்ளை பண்ண சொல்கிறோம், அல்லது இல்லைங்க நீங்கள் மாறி உட்காருங்க, உங்களுக்கு அந்த இடத்துல நாங்கள் சப்ளை பண்ண சொல்கிறோம், கொஞ்சம் பொறுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். இல்லையா இது ஆகாதுங்க, தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போயிருங்க, இல்லைன்னா நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், இது வந்து முடியாதுங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை ரொம்ப எளிதாக பேசி சமாளிச்சிருக்க முடியும். இதை வந்து கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய உணவக உரிமையாளரும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மேனேஜர், சூப்பர்வைசர் யாராச்சும் ஒருத்தர் கண்டிப்பாக இதை பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்கெல்லாம் வந்து அதை பண்ணாமல் அவன் அந்த ஹிந்திக்காரன் போய் உள்ளே இருந்து வேலை செய்கிறவனை பூரா ஒன்று திரட்டிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேர்த்த போட்டு அடிக்கிற வரைக்கும் இதை வந்து வளர்த்து கொண்டு போனது. இதில் முக்கிய குற்றவாளி என்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாப்பிட வந்தவங்களோ அந்த சப்ளையரோ அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இது எல்லாத்தையும் வளர்த்து விட்டு வேடிக்கை பார்த்த அந்த ஹோட்டலினுடைய உரிமையாளரும் பொறுப்பாளர்களும் தான். ஏன்னா அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். ஏன்னா இது நடந்தது முழுக்க முழுக்க அவங்களுடைய உணவகத்தில் தான். ஏன்னா இங்கு அங்கே வேலை செய்கிறவங்களுடைய பாதுகாப்பு என்பது முக்கியம், அங்கே சாப்பிட வரவங்களுடைய பாதுகாப்பு என்பது முக்கியம். இது ரெண்டுத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹோட்டலினுடைய உரிமையாளர் தான். அவங்க அவங்களுடைய வேலையை சரியாக செய்யாதனால தான் இந்த பிரச்சனை என்பது இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுலேயும் அந்த நேரில் பார்த்த நம்பர் சொல்கிறாரு, ஓனர் முத கொண்டு அங்கே வந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு. ஓனர் முத கொண்டு என்கிட்ட முப்பது பேர் இருக்கேன் ஹிந்திக்காரன், நான் சொன்னதெல்லாம் செய்வேன், அதனால நான் இங்கே சாப்பிட வரவங்களாம் அடிப்பான் அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்னு புரியலை. கேட்டால் சிசிடிவியை பாருங்கள், சிசிடிவியை பாருங்கள் அப்படின்னா சிசிடிவியை பார்க்குறது அப்படின்றது இருக்கட்டும், அது ஒரு வேறு விஷயம், அது வந்து வழக்கு, அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம். சாப்பிட வந்தவங்கள் மீதே, அந்த தமிழர்கள் மீதே முழுக்க முழுக்க தவறு என்று கூட நம்ம வைத்துக்கிடுவோம். அதுக்கு தண்டனை வந்து முப்பது பேர்த்த கூட்டு வந்து கம்பியை வச்சு அடித்து அவங்கள காயப்படுத்துவதா? அந்த வீடியோவிலே பார்க்குறோம், ஒருத்தன் வந்து பின்னாடி வந்து கம்பி இரும்பு கம்பியை வச்சு அடிக்கிறான். அந்த அடி என்பது தவறி போய் அவர் தலையில் விழுகுது. தலையில் விழுந்து ஏதோ ஒரு உயிர் சேதம் அந்த இடத்துல ஆகுது அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குருவா? அந்த உயிரிழப்பை யார் வந்து ஈடு செய்வா? இதுதான் பிரதானமான கேள்வி. ஏன்னா தவறு என்னதான் தவறாக இருந்தாலும் அதுக்கு வந்து நான் முப்பது பேர்த்த வச்சு அடித்து ஒருத்தரை காயப்படுத்துவேன், ஒருத்தரை வந்து கொலை பண்ணுவேன் அப்படின்றதான் அதுக்கான இதான். இதை வந்து அந்த ஹோட்டல் உரிமையாளரும் செஞ்சிருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். அப்போ நீ வந்து ஹோட்டல் நடத்துறியா இல்லை வந்து நான் ஒரு முப்பது ஹிந்திக்காரனை வச்சுக்கிட்டு நீ வந்து ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அந்த ஏரியாக்குள்ளே, அப்படி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. ஏன்னா இது இவ்வளோ தூரத்துக்கு ஒரு சாதாரண எல்லா இடத்துலையும் நடக்கிற பிரச்சனை தான். நானும் வந்து ஒரு ஹோட்டலில் அந்த துறையில் இருந்தனால சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் வழக்கமாக இது நடக்கும். ரொம்ப ஈஸியாக அதை வந்து பேசி சமாளிக்க முடியும். குடிச்சிட்டே வந்தவனாக இருந்தாலும் ஆ அண்ணே விண்ணே விண்ணே அப்படி உட்கார்னே பார்த்துக்கலாம்ண்ணே விண்ணே விண்ணே அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து சமாளிக்கக்கூடிய விஷயத்தை இந்த அளவுக்கு அவங்க வளர்த்து கொண்டு போயிருக்காங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து காவல் அதிகாரி, அவர் வந்து ஒரு நீதிபதியினுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடியவர் அப்படின்றும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இதை இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படின்றதுலாம் ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இதற்காக தான் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் எல்லாருமே innerlinepermit அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காங்க. innerlinepermit அப்படின்றது ஒன்றும் புதிதான விஷயம் கிடையாது. ஏற்கனவே வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அவங்களுடைய இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம்தான். நம்ம இங்கேருந்து அங்கே போகிறோமோ, வடகிழக்கு மாநிலங்களுக்கு சுற்றுலா போகிறோமோ இல்லை வேலைக்கு போகிறோமோ அப்படின்னா அந்த இதில் வந்து என்ட்ரி பண்ணணும். எவ்வளோ நாள் நம்ம அங்கே இருப்போம், எங்கேருந்து நம்ம வரோம், என்ன வேலைக்காக வந்திருக்கோம், எவ்வளோ நாளில் திரும்பி நம்ம கிளம்புவோம் அப்படின்ற தகவல்களை கொடுக்கணும். அந்த குறிப்பிட்ட நாள் அந்த வேலையை முடிஞ்சோன்னா நம்ம திரும்பி கிளம்பி வந்துடணும். அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டும் கொண்டு வாங்க. இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், தமிழருடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, அரசியல் உரிமைகள், இங்கே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து இன்னர் லைன் பர்மிட்டை கொடுங்க. இதே மாதிரி வட மாநில தொழிலாளர்கள் வரட்டும், அவங்களும் ஒரு குறிப்பிட்ட நாள் இங்கே வேலை செஞ்சுட்டு திரும்பி அவங்க மாநிலத்துக்கு போட்டோம். ஏன் வரம்பே இல்லாமல் அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் இங்கே கொண்டு வந்து விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு இந்த இன்னர் லைன் பர்மிட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயத்தை உதாரணம் எடுத்துக்கங்க. அதில் வந்து அந்த செய்திகளை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, அந்த ஓனர் மட்டும் தமிழாளாக இருப்பார்னு நினைக்கிறேன். மற்றபடி அங்கே வேலை செய்யக்கூடிய சூப்பர்வைசர்லேருந்து மேனேஜர்லேருந்து கேஷியர்லேருந்து எல்லோருமே வந்து வடமாநில தொழிலாளர்களாக இருந்திருப்பாங்க. இப்போ இதுவே இந்த இன்னர் லைன் பர்மிட் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்து இந்த வடமாநில தொழிலாளருடைய வருகைக்கு வரம்பு கட்டப்பட்டிருந்துச்சுன்னா அந்த உணவகத்தில் முக்கியமான பொறுப்பாளர்களாக அங்கே இருக்கக்கூடிய கேஷியராகவோ சூப்பர்வைசரோ மேனேஜராகவோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்கள் இருந்திருப்பாங்க, அந்த மண்ணை சார்ந்தவர்கள் இருந்திருப்பாங்க. அங்கே வேலை செய்கிறதுல கூட ஒரு முப்பது பேர்த்தில் பத்து பேர் தான் வந்து பிறமொழியாளராக இருந்திருப்பான், ஒரு பத்து இருபது பேர் வந்து தமிழ் ஆட்கள் இருந்திருப்பாங்க. இதே மாதிரியாக அங்கே வந்து யாராச்சும் வந்து பிரச்சனை பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஆட்கள் அந்த மண்ணை சார்ந்தவங்க அங்கே எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுருந்துருப்பான். ஆனால் என்ன போருங்க விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அதை சுமூகமாக பேசி இந்த விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக ஹேண்டில் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அங்கே இருக்கவே பூரா ஹிந்திக்காரனாக இருந்தனால இதை எப்படி கையாளுறதுன்னு தெரியாமல் அந்த ஓனரும் முட்டாள்தனமாக வேலை செஞ்சனால தான் இது இவ்வளோ பெரிய கைகலப்பில் போய் இவ்வளோ பெரிய பேசு பொருளாகி எல்லோரையும் பதட்டமடைய செஞ்சுருக்கு.
இந்த விஷயத்துல நாங்கள் முழுக்க முழுக்க ஹிந்திக்காரன் பாருங்கள், ஹிந்திக்காரன் வந்தோன்னே எப்படி அடிக்கிறான் பாருங்க அப்படின்னு கண்மூடித்தனமாக முட்டாள்தனமாக பேச விரும்பலை. முழுக்க முழுக்க அந்த ஹோட்டல் உரிமையாளர் தான் அந்த விஷயத்தை வந்து இந்த அளவுக்கு வளர்த்து விட்டதே. அவர் நினச்சிருந்தா அதை தடுத்திருக்க முடியும். ஆனால் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மூல காரணம் என்பது இருக்கு இல்லையா? ஒரு நான் சொன்னால் கேட்குறதுக்கு ஒரு முப்பது பேர் இருக்காங்க, அவங்க கண்மூடித்தனமாக எனக்காக வேலை பார்ப்பானுங்க அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் அவர் அப்படி பண்ணிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது எழுது. இதே இது அங்கே சரிபாதி தமிழர்களும் இருந்தாங்கன்னா ஒருத்தன் இல்லைனாலும் இன்னொருத்தன் சொல்லிடுவான், ஏய் வேணாம்ப்பா, தேவையில்லாத பிரச்சனை வேணாம், பார்த்துக்கலாம், கைகலப்பாகி போச்சுன்னா எதுவும் பிரச்சனை ஆகி போயிடும் அப்படின்னு கூட சொல்லி அந்த விஷயத்தை சரி பண்ணியிருக்கலாம். எனவே இதில் இரண்டு தரப்பினர் மீதும் நம்ம தவறு என்பது இருக்குது. அந்த ஹோட்டல் உரிமையாளர் மீது இருக்குது. இவங்க போய் சாப்பிட போனவங்களும் போய் அங்கே முழுமையாக என்ன நடந்துச்சு அப்படின்றது யாருக்கும் தெரியாது. சிசிடிவியில் வந்தால் கூட அதில் பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்றதான் தெரியுமே தவிர இவங்க வந்து என்ன பேசுனாங்க அப்படின்றதெல்லாம் அதில் ஆடியோ இருக்குமா அப்படின்றது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது, எந்த விதத்திலும் இந்த சாப்பிட போனவங்க வந்து யார் மீதும் கை வைக்கல. எல்லா செய்தி ஊடகங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஹிந்திக்காரங்க தான் இவங்களை வந்து கை வச்சிருக்காங்க. வா பேச்சுவார்த்தையாக இருக்கும்போதே அவங்க தான் இவங்க மேலே கை வச்சிருக்காங்க. அதுவே முதல்ல ரொம்பவே தவறான விஷயம். பேச்சு பேச்சாக தான் இருந்திருக்கணும். அவங்க மீது வந்து கை வைக்கிறது அப்படின்றது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. எனவே எல்லா விதத்தில் பார்க்கும்போதும் அங்கே இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர் அந்த ஹோட்டல் உரிமையாளர் மீது தான் மெஜாரிட்டியான தவறு என்பது இருக்குது. இதில் வந்து என்னுடைய கருத்து என்பது முழுக்க முழுக்க அந்த ஹோட்டல் உரிமையாளர் தான் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்றுக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த பதிவின் மூலமாக நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.